சமுத்திரம் என்பது கூடிய பரப்பை கொண்ட உப்பு நீர்நிலையாகும். இது நீர்க்கோளத்தின் முக்கியமான கூறாகும். ஏறத்தாழ 71% புவி மேற்பரப்பு தொடர்ச்சியாக அமைந்துள்ள சமுத்திரங்களினால் மூடப்பட்டுள்ளன. இவை பல சமுத்திரங்களாலும் பல கடல்களாலும் பிரிக்கப்படுகின்றன. சமுத்திரங்கள் உலகில் எவ்வாறு தோன்றியது என்பது இன்னும் யாருக்கும் துல்லியமாக தெரியாத ஒன்று. இவ்வாறான சமுத்திரங்கள் பிளவு பள்ளத்தாக்குகள் மூலம் தோற்றம் பெற்றதாக நம்பப்படுகின்றது. இச்சமுத்திரங்கள் இன்றைக்கு 4.6 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் தோற்றம் பெற்றதாக கூறப்படுகிறது. குறிப்பாக புவி தகடுகளின் விலகல் செயற்பாட்டின் காரணமாக எரிமலை குழம்பு வெளித்தள்ளப்படுகிறது. இது பள்ளத்தாக்கினை ஏற்படுத்துகிறது. காலப்போக்கில் அவை சமுத்திர வடிநிலமாக மாற்றமடைகிறது. இப்பிளவு பள்ளத்தாக்கு மேலும் விரிவடைகின்ற போது அது தரையுடன் இணைக்கப்படுகிறது. இதன் காரணமாக பள்ளத்தாக்கு அகலமாகி சமுத்திரத்தினை தோற்றுவிக்கின்றது. உலகில் 70.8% சமுத்திரங்கள் காணப்படுகின்றன. இச்சமுத்திரங்கள் சராசரி வெப்பநிலை 3.9 செல்சியஸாக காணப்படுகிறது. இவற்றில் ஆர்டிக் சமுத்திரம், பசிபிக் சமுத்திரம், இந்து சமுத்திரம், அட்லாண்டிக் சமுத்திரம், தென் சமுத்திரம் முக்கியத்துவம் பெற்றவையாக காணப்படுகின்றன. இவ்சமுத்திரங்களின் பரப்பளவு 3.6 பில்லியன் கிலோமீட்டராக கருதப்படுகிறது. தென் சமுத்திரமானது 21 மில்லியன் கிலோமீட்டர் பரப்பினையும் 4000 தொடக்கம் 5000 மீட்டர் ஆழத்தினையும் கொண்டு காணப்படுகிறது. இச்சமுத்திரத்தில் அமுன்ஷன் கடல், டெவிஸ் நீரிணை, பெலின்ஷன் கடல், கொஸ்மானாட் கடல், லசாரப் கடல், மால்சான் கடல், சோமாங் கடல், ரோங் கடல் ஆகியன காணப்படுகின்றன. இச்சமுத்திரம் அண்டார்டிகா கண்டத்தில் அமைந்துள்ளது. அத்துடன் பனிப்படலங்கள் அதிகம் கொண்டதாகவும் உலகில் இரண்டாவது மிக சிறிய சமுத்திரமாகவும் காணப்படுகிறது. அட்லாண்டிக் சமுத்திரம் 85 மில்லியன் கிலோமீட்டர் பரப்பையும் 3926 மீட்டர் ஆழத்தினையும் கொண்டது. இச்சமுத்திரத்தில் அர்ஜென்டினா கடல், பால்டிக் கடல், கருங்கடல், காஸ்பியன் கடல், கரீபியன் கடல், மெஸ்கோ வளைகுடா, கிரீன்லாந்து, கட்சன் குடா, லபிடரோர் ஆகியன காணப்படுகின்றன. இச்சமுத்திரம் இரண்டாவது மிகப்பெரிய சமுத்திரமாக காணப்படுகிறது. இது தென் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, ஐரோப்பா ஆகியவற்றிற்கு இடையே காணப்படுகின்றது. நாம் வாழும் இந்து சமுத்திரத்தை பற்றி நோக்கினால் இது 70 மில்லியன் கிலோமீட்டர் பரப்பளவையும் 3963 மீட்டர் ஆழத்தினையும் கொண்டு காணப்படுகிறது. இச்சமுத்திரத்தில் அரேபியன் கடல், அந்தமான் கடல், பெர்சியன் கடல், வங்கக்கடல், ஓமான் கடல், ஏடன் கடல், குச் கடல், மன்னார் வளைகுடா ஆகியன காணப்படுகின்றன.
இச்சமுத்திரம் இந்தியா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா ஆகியவற்றிற்கு இடையே வியாபித்திருக்கிறது. பசிபிக் சமுத்திரத்தினை எடுத்துக்கொண்டால் இது 168 மில்லியன் கிலோமீட்டர் பரப்பளவினையும் 4028 மீட்டர் ஆழத்தினையும் கொண்டு காணப்படுகிறது. இதில் பெரிங் கடல், பிஸ்மார்க் கடல், செலிபஸ் கடல், கோரல், தென்சீன கடல், கிழக்கு சீன கடல், ஜப்பான் கடல், ஒக்கோட்ஸ் கடல், யாவா கடல், பிலிப்பைன்ஸ் கடல், சுளுக்கடல், தஸ்மான் கடல், மஞ்சள் கடல் ஆகியன காணப்படுகின்றன. இது ஆசியா, ஆஸ்திரேலியா, வட அமெரிக்கா, ஒசானியா ஆகியவற்றிற்கு இடையே அமைந்துள்ளது. இது உலகின் முதலாவது பெரிய சமுத்திரமாகும். ஆர்டிக் சமுத்திரத்தினை அவதானிக்கும் போது 15 மில்லியன் கிலோமீட்டர் பரப்பினையும் 1205 மீட்டர் ஆழத்தினையும் கொண்டு காணப்படுகிறது. இதில் காரக்கடல், பாவிங் கடல், பிரெஞ்சு கடல், சுகிசி கடல், லிங்கோலின் கடல், பச்சரோ கடல், வெண்கடல் ஆகியன வியாபித்துள்ளன. இது உலகின் சிறிய சமுத்திரமாக காணப்படுகிறது. புவி மேற்பரப்பில் பல நில உருவங்கள் காணப்படுவது போல சமுத்திர பரப்பிலும் நில உருவங்கள் காணப்படுகின்றன. சமுத்திரங்களில் காணப்படும் நில உருவங்களாக கண்டத்திட்டு எல்லை, ஆழ்கடல் தரை, தீவுகளும் பேரகழிகளும் மற்றும் முறிவு வலயம் என்பன காணப்படுகின்றன. மேலும் இதில் கண்டத்திட்டு எல்லையில் சமுத்திரங்களின் இருப்பிற்கு மிகவும் உதவியாக அமையும் கண்டத்திட்டு, கண்ட சரிவு, கண்ட எழுச்சி, பீடபூமி என்பன அமைந்துள்ளன. ஆழ்கடல் தரையில் ஆழ்கடலில் அமைந்திருக்கும் செயற்பாடுகளின் பங்காற்றும் சமவெளிகளும் குன்றுகளும் கடற்குன்றுகளும் காணப்படுகின்றன. தீவுகளும் பேரகழிகளையும் பொறுத்த வகையில் உலகை அச்சுறுத்திக் கொண்டிருக்கும் எரிமலை தீவுகள் மற்றும் பேரகழிகளை குறிப்பிடலாம். கண்டத்தின் முடிவு பகுதியே கண்டத்திட்டாகும். இக்கண்டத்திட்டு மனிதர்கள் மற்றும் மீன்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு பகுதியாக காணப்படுகிறது. நிலத்திலிருந்து மிக குறைந்த சாய்வுடன் கடலினை நோக்கி சரிந்து செல்லும் குறை ஆழப்பகுதியாக இது இருப்பதனால் இதை திட்டு என விளம்புகிறார்கள். இதன் சராசரி அகலம் 73.5 கிலோமீட்டர் ஆகும். இதன் ஆழம் 130 மீட்டர் ஆகும். இது மீனின் உற்பத்தி, எண்ணெய் வளம், பிளந்தான் வளர்ச்சி ஆகியவற்றுக்கு முக்கிய இடமாக காணப்படுகிறது. கடல் தரைக்கும் கண்டத்திட்டுக்கும் இடைப்பட்ட பகுதி சரிவுமிக்க சாய்நில பகுதியாகும். கண்டத்திட்டின் விளிம்பிலிருந்து கடல் தரை நோக்கி சராசரி சரிவை விட அதிக சரிவுடன் அமைந்திது காணப்படும். இது 100 தொடக்கம் 200 மீட்டர் ஆழத்தில் ஆரம்பித்து 1500 தொடக்கம் 2000 மீட்டர் ஆழத்தில் முடிவடைகிறது. இதன் சாய்வு அகலம் 15 தொடக்கம் 35 கிலோமீட்டர் ஆகும். இதில் பீடபூமிகள், மேட்டு நிலங்கள், சிறுகுன்றுகள், பள்ளங்கள் என்பன காணப்படுகின்றன. இந்த நிலப்பரப்புகளில் அடுத்ததாக ஆழ்கடல் தரையை கண்ட சரிவுடன் இணைக்கும் கடலடி நிலப்பகுதியே கண்ட எழுச்சி என்று சொல்லப்படுகிறது. இவ்வெழுச்சிகளின் அகலம் 600 கிலோமீட்டர் ஆகும். இதன் ஆழம் 1500 தொடக்கம் 5000 மீட்டர் ஆகும்.
இதில் பல குடைவு பள்ளத்தாக்குகளும் சிறு கால்வாய்களும் ஆழ்கடல் விசிறிகளும் காணப்படுகின்றன. கடலில் அமைந்துள்ள மலைத்தொடர்களை நீராடி மலைத்தொடர்கள் என்பர். அத்லாந்திக் நடுமலை தொடர், வை வடிவ இந்து சமுத்திர மலைத்தொடர், பசிபிக் கிழக்கு மலைத்தொடர் போன்றன முக்கியம் பெறுகின்றன. இவை 5600 கிலோமீட்டர் நீளத்தினை கொண்டு சமுத்திரங்களின் ஊடாக பிரதிபலிக்கின்றன. இவற்றின் சராசரி உயரம் 1000 தொடக்கம் 3000 மீட்டர் வரையாகும். அகலம் 1500 கிலோமீட்டர் ஆகும். அத்லாந்திக் மத்திய மலைத்தொடர் வடக்கு தெற்காக இங்கிலாந்தின் ஜான்மேயன் தீவினை ஆரம்ப புள்ளியாகவும் புவேட் தீவினை முடிவு புள்ளியாகவும் கொண்டுள்ளது. இதன் நீளம் 20,300 கிலோமீட்டர் ஆகும். இதன் ஆழம் 4000 மீட்டர் ஆகும். கடற்கரையிலிருந்து 200 தொடக்கம் 700 மீட்டர் வரை உயரமாக அமைந்துள்ளது. சமுத்திர நிலவுருவங்களில் தனித்த குன்றுகளாக அமைந்துள்ளவை கடற்குன்றுகள் ஆகும். இதன் உயரம் 1000 மீட்டர் ஆகும். இக்குன்றின் மேற்பகுதியானது மட்டமாக இருப்பின் அது மட்டக்குன்று ஆகும். இது தவிர உலகில் 9,951 கடற்குன்றுகளும் 283 மட்டக்குன்றுகளும் காணப்படுவதாக கூறுகின்றனர். சமுத்திர பரப்பில் உள்ள நீரோட்டங்களை வெப்ப நீரோட்டங்களாகவும் குளிர் நீரோட்டங்களாகவும் வேறுபடுத்துகின்றன. வெப்ப நீரோட்டங்களில் வட பசிபிக், அலாஸ்கா, தென் பசிபிக், குடா நீரோட்டம், வட அத்லாந்திக் நகர்வு, பிரேசிலியன் கடல், தென் அத்லாந்திக், அகுல்காஸ், கிழக்கு ஆஸ்திரேலியா, குரோஜிவோ என்பன அடங்குகின்றன. குளிரோட்டங்களில் மேலை காற்று நகர்வு, கம்போல்ட் நீரிணை, போக்லாந்து, பெங்குவால, கனோரிஸ், மேற்கு ஆஸ்திரேலியா, ஒயாசாய்கோ என்பன அடங்குகின்றன. இவ்வாறு சிறப்பான கட்டமைப்பை கொண்டமைந்த கடல் மனித வாழ்வுக்கும் நாட்டின் அபிவிருத்திக்கும் பல்வேறுபட்ட ரீதியில் பங்காற்றுகின்றது. பூமியில் முதன் முதலில் கடல் எவ்வாறு உருவாகியிருக்கும் என்று பொதுவாகவே நம் எல்லோருக்கும் ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கும். இந்த கேள்விக்கு விடையளிப்பது விஞ்ஞானிகளுக்கே சற்று சவாலான விடயம் என்றாலும் கூட காலம் காலமாக அவர்கள் முன்வைக்கின்ற நம்பகத்தன்மை குறித்தே தற்போது நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். வளிமண்டலத்தில் உள்ள துகள்களும் வாயுக்களும் தொடர்ந்தும் மோதிக்கொண்டிருந்ததால் தான் நமது சூரிய மண்டலம் உருவாகியதாக சொல்கிறார்கள். இவ்வாறு மோதிக்கொண்ட போது வெப்பமும் அடர்த்தியும் கொண்ட மையப்பகுதி சூரியனாக உருவாகியது. பின்னர் அந்த சூரியனிலிருந்து அதிவேகமாக வெளிப்படுத்தப்பட்ட வெப்ப கதிர் வீச்சானது எஞ்சியிருக்கும் வாயுக்கள் மற்றும் துகள்களை ஒன்றுடன் ஒன்று இணைத்து பாறைகளாக உருமாற்றியது. மேலும் இந்த வெப்ப கதிர் வீச்சினால் உறுதியான பாறைகள் ஒன்றிணைந்து கோள்களாகவும் உறுதியற்ற பாறைகள் அனைத்தும் கோள்களுக்கு வெளியில் விண்கற்களாகவும் சூரியனை சுற்றி வர ஆரம்பித்தன. இவ்வாறாகத்தான் நாம் வாழ்கின்ற பூமி சூரியனிலிருந்து உருவானதாக விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள்.
இந்த கூற்றுப்படி பார்த்தால் ஆரம்பத்தில் பூமியின் மேற்பரப்பில் எந்தவித நீராகாரமும் இல்லாமல் வெறும் வெப்ப பாறையாகவே மட்டுமே இருந்திருக்க வேண்டும். ஏனென்றால் சூரிய குடும்பமானது மிகவும் வெப்பமான சூழ்நிலையிலிருந்தே உருவாகி இருக்கிறது. அவ்வாறு உருவாகும் போது விண்வெளியில் ஏதேனும் நீராகாரம் இருந்தால் அது வெப்ப கதிர்வீச்சினால் ஆவியாகி முற்றிலுமாக அடித்து செல்லப்பட்டிருக்கும். அப்படி இருக்கும் நிலையில் பூமியில் 71% நீர் எங்கிருந்து கிடைக்கப்பெற்றது? இந்த கேள்விக்கான பதில் முடிவிலியாக நீண்டு கொண்டே செல்கிறது. பொதுவாக நீர் உருவாக வேண்டுமென்றால் ஆக்சிஜன் மற்றும் ஹைட்ரஜன் அணுக்கள் தேவைப்படுகின்றன. இதை நாம் பாடசாலையிலேயே படித்திருப்போம். எனவே நீர் எமது பூமியில் உள்ள வளிமண்டலத்திலேயே உருவானதா என்று ஆராய்ந்தால் அதற்கான சாத்தியம் மிக மிக குறைவாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் எமது வளிமண்டலத்தில் ஹைட்ரஜன் என்று சொல்லப்படும் ஐதரசன் அணுக்கள் மிகவும் குறைந்த நிலையிலேயே காணப்படுகின்றன. பூமியின் வளிமண்டலத்தில் 21% ஆக்சிஜன் இருந்தாலும் 0.01% அளவே ஹைட்ரஜன் காணப்படுகிறது. எனவே வளிமண்டலத்தில் உருவாகி இருக்கக்கூடிய சாத்தியம் கிடையாது. எனவே சமுத்திரங்கள் உருவாவதற்கு இந்த அணுக்களின் அளவு சாத்தியமே இல்லை என்று நாம் முடிவுக்கு வந்துவிடலாம். இதனால் சமுத்திரங்கள் என்பது வளிமண்டலத்தினால் உருவானது அல்ல என்று விஞ்ஞானிகள் குறிப்பிடும் அதேவேளை விண்வெளியில் நிகழ்ந்த மாற்றங்களின் அடிப்படையில் சமுத்திர நீர் உருவாகி இருக்கலாம் என மேற்கோளும் காட்டுகின்றார்கள். அவர்களின் கருத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் விண்வெளியில் ஹைட்ரஜன் வாயுக்களின் அளவு பூமியில் உள்ள கடலை போன்று பல்லாயிரக்கணக்கான கடலை உருவாக்கும் அளவிற்கு நிறைந்து காணப்படுகின்றன. அப்படியானால் விண்வெளியில் இருக்கும் நீர் பூமிக்கு எப்படி வந்தது? இந்த கேள்விக்கு விஞ்ஞானிகள் இவ்வாறு பதிலளிக்கிறார்கள். கார்பனோட்ரியாஸ் கொன்ட்ரிஸ் எனப்படும் மிகப்பெரிய விண்கற்கள் தான் இதற்கு காரணம் என்கிறார்கள். ஏனென்றால் இவற்றில் உள்ள ஹைட்ரஜனின் மதிப்பும் பூமியில் உள்ள ஹைட்ரஜனின் மதிப்பும் மிக துல்லியமாக ஒத்துப்போகிறது. கடந்த 2005 விண்வெளியில் நடத்தப்பட்ட ஆய்வில் இதே விண்கற்களில் கிட்டத்தட்ட 2,50,000 டன் வரை உறைந்த நிலையில் நீர் இருப்பதனையும் கண்டறிந்திருக்கிறார்கள். எனவே இது போன்ற மிகப்பெரிய விண்கற்கள் அடிக்கடி பூமியில் விழுந்ததால் தான் இன்று நாம் வியந்து பார்க்கும் சமுத்திரங்கள், ஆறுகள், ஏரிகள் என அனைத்தும் உருவானதாகவும், அதனால் தான் சில கோள்களில் உறைந்த நிலையில் நீர் ஆதாரங்கள் காணப்படுவதாகவும் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இருப்பினும் இவை அனைத்தும் உண்மை என்பதற்கு ஆதாரங்கள் சரியாக இல்லை. ஏனென்றால் இவை நிகழ்ந்து சுமார் 450 கோடி வருடங்கள் ஆகின்றன. ஆக மொத்தத்தில் விஞ்ஞானிகள் அவர்களுக்கு கிடைக்கும் தரவுகள், ஆதாரங்களை அடிப்படையாக கொண்டே சமுத்திரங்களின் உருவாக்கம் தொடர்பில் முடிவுகளை அவ்வப்போது வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி காலம் காலமாக சமுத்திரங்களின் தோற்றம் தொடர்பில் வெவ்வேறான கருத்துக்கள் கூறப்பட்டு வந்தாலும் சமுத்திரங்கள் எவ்வாறு உருவானது என்பதற்கான சரியான பதில் இன்று வரை கிடைக்கவில்லை.
இருந்தாலும் மனித வளர்ச்சிக்கும் பூமியின் உயிரினங்களின் வளர்ச்சிக்கும் எல்லையற்ற பங்களிப்பை இவை வழங்கிக் கொண்டுதான் இருக்கின்றன.